வணக்கம். இது உங்கள் உள்ளம் பேசுது, அதில் ஒளிந்து இருக்கும் ரகசியம் இன்று வெளிவருது. அதாவது உங்கள் உள்ளத்தில் மறைந்திருக்கும் உண்மை. அதுதான் ragasiyam peasugirathu.
இன்று நாம ஒரு ஆழமான ஆனந்தமான விஷயத்தை பற்றி பேசப் போறோம். அவரை பற்றி அற்புதமானவர், அருளாளர். அவர் உருவமும் இல்லாதவர், ஆனா உலகமே உருவாகும் அந்த ஆற்றல்தான். ஒரு லட்சியம் இல்லாம பூமியில் எதுவும் நடக்காது. அப்படி ஒரு பரம்பொருள்தான் சிவன். ஒரு தெய்வீக கதையால் தெரிந்த உண்மை கடவுள்கள் பலர் இருந்தாலும் உலகம் தோன்றிய தருணத்தில் இருந்த ஒரே ஒளி, அந்த ஒளிதான் சிவம். ஆனால் அந்த ஒளி எப்படி சிவனாக ஆனது? இது ஒரு பழமையான புராண கதை. ஒரு நாள் பிரம்மா மற்றும் விஷ்ணு இடையே ஒரு வாதம் நடந்தது. பிரம்மா சொன்னார், நான் தான் உலகத்தை உருவாக்கினவன், எனவே நான் தான் முதன்மை. விஷ்ணு சொன்னார், நான் தான் உலகத்தை காப்பவன், நானும் முதல்வன். இருவரும் வாதம் செய்து கொண்டிருந்த அந்த தருணத்தில் வானில் இருந்து ஒரு பிரமாண்டமான agni sthambam தோன்றியது. அது முடிவும் ஆரம்பமும் இல்லாத ஒளி கம்பம் போல இருந்தது. பிரம்மா சொன்னார், நான் இதன் உச்சியை தேடி வருவேன். விஷ்ணு சொன்னார், நான் அதன் அடியை தேடி வருவேன். 1000 வருடங்கள் தேடினும் ஒருவனுக்கும் முடிவும் ஆரம்பமும் கிடைக்கவில்லை. அப்போதுதான் அவர்கள் உணர்ந்தார்கள், இது யாராலும் அளவிட முடியாத பரம்பொருள் என்பதை. அந்த அக்னிஸ்தம்பத்தில் இருந்து ஒரு மனித உருவம் தோன்றியது. கண்ணில் பராசக்தி, முடியில் சந்திரன், கையில் திரிசூலம், உடலில் பஞ்சபூதங்கள். அவர்தான் சிவன். பிரம்மா விஷ்ணு இருவரும் கீழே வந்து அவனுக்கு நமஸ்காரம் செய்தார்கள். அவர்கள் உணர்ந்தார்கள், இவனே ஆதிமூலன், இவனே அகராதியும் அந்தத்தையும் தாண்டியவன். சிவன் பிறக்கவில்லை, சிவன் தோன்றவில்லை. அவர் ஒரு பரமான ஒளி, அது உருவமா தெரிந்தது நம் கண்களுக்கு. ஆனால் உண்மையில் சிவம் எல்லாமே. இப்போதும் அந்த agni sthambam நம் உள்ளத்தில் ஒளி வீசிக்கொண்டேதான் இருக்கிறது. ஓம் நசிவாய.
நம்ம சேனலுக்கு உங்க சப்போர்ட் தான் முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க தாட்ஸ் காமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.